பிறந்த முதல் வருஷம் ஒன்று என்ற கணக்கில் பெற்ற சுதந்திரம் எழுபத்தி ஒன்பது என்று வணங்கி வாழ்த்துகிறேன். பாரத மாதா கி ஜெய். எரியும் எண்ணெய் கொப்பரையில் வந்து விழும் விட்டில்களைப் போல சுதந்திர வேட்கை என்னும் வீர வசனத்தால் ஈர்க்கப்பட்டு வந்து விழுந்து உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு சிரம் தாழ்த்துகிறேன், கண்ணீரை காணிக்கையாக்குகிறேன். இந்திய சுதந்திர போராட்டத்தில் உயிர் நீத்து தியாகம் அர்ப்பணிப்பு என்ற உணர்வோடு உயிர் தியாகம் செய்த அனைத்து புனிதமான ஆத்மாக்களை பரமாத்மாவான இறைவன் தன்னோடு வைத்து நீங்காத புகழ் தர வேண்டுகிறேன். இறைவா வேண்டுகிறேன். சுதந்திர போராட்டம் என்பது எங்கள் நிலத்திற்காக, உரிமைக்காக, வழிபாட்டுக்காகவே என்று வீர முழக்கமிடுகிறாள் ராணி லட்சுமிபாய் அவர்கள். சுதந்திரம் ஒருபோதும் தானாக வராது, தன்னுடைய முயற்சியால் அதை பெற வேண்டும் என்கிறார் காந்திஜி அவர்கள். இந்திய மண்ணில் வாழும் ஒவ்வொருவருக்கும் அனைத்து வகை உரிமைகளும் உள்ளது. அதுபோலவே இந்திய மண்ணிற்காக தனிமனித கடமையும் உள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள். இந்திய நாடு என்னுடைய தன்மானம், அதை அடமானம் வைக்க மாட்டேன் என்கிறார் பகவத்சிங். மேலும் அவர், என் உடலை காயப்படுத்தி என்னை கொன்றுவிடலாம், எனது உயிரையும் உயிரின் உணர்வையும் கொன்றுவிட முடியாது, அது இந்திய மண்ணிற்கானது என்கிறார் பகவத்சிங். ஒவ்வொரு மனிதனுக்கும் சுதந்திரம் என்பது பிறப்புரிமை என்கிறார் பால கங்காதர திலகர். இளைஞர்களே, எழுந்து நில்லுங்கள், இந்திய தாயின் பிள்ளைகளாக இணைந்து வெல்லுங்கள் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். என் இரத்தத்தை கொடுக்கிறேன், நீ எனக்கு சுதந்திரத்தை கொடு என்கிறார் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். இரத்தம் என்பது இங்கே மரணம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்திய தாய்க்காக, விடுதலைக்காக எனக்கு கோபமும் தியாகமும் வரவில்லை என்றால் எனது உடலில் ஓடுவது இரத்தமல்ல, வெறும் நீர், கழிவு நீர் என்கிறார் சந்திரசேகர ஆசாத் அவர்கள். போராட்டத்தால் கிடைக்கும் சுதந்திரம் சிறப்பானது என்றால் உயிர்களின் தியாகத்தால் பெற்ற சுதந்திரம் மிக மிக பொறுப்பானது என்கிறார் அம்பேத்கர் அவர்கள். என் தாய் நாட்டிற்காக ஆயிரம் முறை மரணத்தை சந்திக்க தயாராக இருக்கிறேன். இறைவா, ஆயிரம் பிறவிகள் கொடு. தாய் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்திட இறைவா எனக்கு ஆயிரம் பிறவிகள் கொடு என்று வேண்டுகிறார் ராம் பிரசாத் பிஸ்மிலின் அவர்கள். இந்தியாவின் வறண்ட மண்ணிற்கு வளர்ச்சி தேவை என்றால் உடலின் கண்ணீரும் உயிரும் உரமாக விதைக்கப்பட வேண்டும் என்கிறார் ஜவஹர்லால் நேரு அவர்கள். நிதானமும் பொறுமையும் கைவரப்பெற்ற ஆத்மா அகிம்சையின் மகாத்மா செய் அல்லது செத்து மடி என்றது ஆக்ரோசமாக. விடுதலை சுதந்திர போராட்டத்தில் மகாத்மா செய் அல்லது செத்து மடி என்கிறார். சிறை போனால் செத்துப் போவாய் என்றார்கள். ஆகட்டும் பார்க்கலாம் என்று ஒன்பது ஆண்டுகள் சிறை சென்றார். தேசம் நாடு மக்கள் என்று சென்றவர்கள் மனைவி மக்களை இழப்பார்கள் என்றார்கள். ஆகட்டும் பார்க்கலாம் என்று திருமணத்தையே தியாகம் செய்தார். தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும் என்றார்கள். ஆகட்டும் பார்க்கலாம் என்று தன் வாழ்வையே தர்மமாக கொடுத்தார். நாட்டுக்காக உழைத்தால் நாதியத்து கிடப்பாய் என்றார்கள். ஆகட்டும் பார்க்கலாம் என்று தனது வாழ்நாளை இந்திய தேசத்திற்காக அர்ப்பணித்தார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அந்நியர் தனக்கடிமையல்லவே நான் அந்நியர் தமக்கடிமையல்லவே, புண்ணிய புகழ் பாரத தேவி தன்னிரு தாளின் அடிமை நானன்றோ, என் நாடு அன்னை பாரதமன்றோ என்கிறார் பாட்டுக்கவி பாரதியார் அவர்கள். பிறந்தவர் யாவரும் இறப்பது உறுதியெனும் வெற்றியை அறிந்தேரால் மானம் துறந்த அறம் மறந்தும் பின் உயிர்கொண்டு வாழ்வது சுகமென்று மதிப்பாரோ? வந்தே மாதரம் என்று வணங்கிய பின் மாயத்தை வணங்குவாரோ? வந்தே மாதரம் ஒன்றே தாரகம் என்பதை மறப்பாரோ என்று அடுக்கடுக்கான கேள்விகளால் அக்கினிகளை அள்ளி வீசுகிறார் பாட்டுக் கவிஞன் பாரதியார் அவர்கள். சுதந்திர தீக்கு ஊக்கமளித்து விறகு கட்டைகளாக தனது எழுத்தாணியின் வரிகளை எரிய விடுகிறார் பாரதியார். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம், கருகத் திருவுளமோ என்கிறார் பாரதியார். பெற்ற சுதந்திரம் என்பது வெறும் தண்ணீரால் வளர்த்து வந்த பயிரல்ல, உயிர் தியாகத்தால் விளைந்தது என்பதை மனதில் நிறுத்தி பொறுப்போடு மக்கள் சேவையாற்றிட வேண்டும் என்று வேண்டுகிறார் பாரதியார். அவர் வேண்டுதல்கள் நிறைவேறட்டும், இந்திய பாரதம் எதிலும் வெல்லட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.